பங்களிப்பு செய்யும் மலையக மக்களின் வாழ்வு தொடர்ந்தும் கவனிப்பாரற்ற நிலையில் இருள் சூழ்ந்திருப்பது கவலைக்குரிய விடயமாகும்.
வந்தால் இருக்க இடம் இல்லை.
நுவரெலிய நாகசேனை டிலிக்குற்றி தோட்டமே இது. இந்த தோட்டத்தில் காணப்படும் வீடுகளின் தோற்றம் எமது கேமராவில் இவ்வாறு பதிவானது. கடந்த 2011ஆம் ஆண்டு லயத்தில் பரவிய தீயினால் 10 வீடுகள் முற்றாக எரிந்து சாம்பலாகின. இந்த விபத்தில் தமது உடைமைகளை முற்றாக இழந்து மோசமாக பாதிக்கப்பட்ட சுமார் 10 குடும்பங்களை சேர்ந்த 40 பேர் நிர்கதிக்குள்ளாகியிருந்தனர். தீயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தோட்ட நிர்வாகம் தற்காலிகமாக தங்குவதற்கு உதவிகளை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் தீயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசியல்வாதிகளினால் பல்வேறு வாக்குறுதிகள் வழங்கப்பட்ட போதிலும் அவை வழமை போல் செல்லா காசாகிவிட்டன.
வீடு வாசம் அறவே இல்லை, கரண்ட் இல்லை. இந்த உடஞ்ச காம்பராவில் தான் நாங்கள் இருக்கோம். சுகம் முன்னாடி வைக்காது, இதுக்கு இடமே இல்லை. எந்த எப்படியாவது வர்றவங்க அவ்வளோ பேரும் வந்து வந்து பார்த்துட்டு ஏமாத்திட்டு தான் போகிறாங்க.
நாங்கள் செத்தா கூட அவங்க திரும்பி பார்க்க யாருமே நாதி இல்லை. ஆனா எங்களோட உழைப்பு வேணும், எங்களோட பணம் வேணும். ஆனா எங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. ஆனா ஓட்டு கேட்க வந்து கையெடுத்து வீடு வீடா வந்து நீட்டுன்னு அது சரி இது சரின்னு. ஆனா முடிஞ்ச பிறகு எங்களை ஏன்னு கூட கேட்கல.
இதன் பின்னர் தோட்ட நிர்வாகம் கைவிட்ட நிலையில் டிலிக்குற்றி தோட்ட மக்கள் தற்காலிக வீடுகளை அமைத்து தங்கியிருந்தனர். எவ்வித அடிப்படை வசதிகளற்ற நிலையில் 5 வருடங்களாக தற்காலிக வீடுகளில் பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில் தமது அன்றாட வாழ்வினை கொண்டு செல்வதாக இந்த மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லாம இருக்கோம், வீடு வசதி இல்லாம இருக்கோம். இந்த வீட்டுல இருக்கிறோம், பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்க எவ்வளோ தவதாயப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டுல நாங்க குளிர்காலம், பனி, காத்து, மழையிலையும் நாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, சம்பள உயர்வு எங்களுக்கு கூட்டி தரேன்னு சொல்லி இந்த சம்பள உயர்வும் எங்களுக்கு கூட்டி தரல.
மலசல கூட வசதியின்றி மக்கள் சிரமத்தினை எதிர்கொள்வதுடன் மழை காலங்களில் நீர் வீடுகளுக்குள் புகுவதனால் நிம்மதியாக தூங்க முடியாத நிலைக்கு தாம் தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். தீயினால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் புட்கள் வளர்ந்து காடுகளாக காட்சியளிக்கின்ற நிலையில் டிலிக்குற்றி தோட்ட மக்கள் தொடர்பில் அரசியல்வாதிகள் தொடர்ந்தும் பாராமுகமாக இருப்பது கவலைக்குரியதே. தீ விபத்து ஏற்பட்டு 5 வருடங்கள் கடந்த நிலையில் தமது வாழ்வில் எப்போது ஒளி வீசும் என்ற ஏக்கத்துடன் உள்ளனர் டிலிக்குற்றி தோட்ட மக்கள்.
Provincial First.
பிரதான அனுசரணை.